அவர்கிட்ட வாங்கின காசுக்கு ஏணி சின்னத்துல ஒரு குத்து, உங்ககிட்ட வாங்கின காசுக்கு தென்னை மரம் சின்னத்துல ஒரு குத்து.
ஆக மொத்தம் ரெண்டு குத்து.
ரெண்டு குத்துனே.
மூணாவது குத்து நான் குத்தவா?
குத்துனே, உன் கையை தாராளமா குத்துனேன்.
வணக்கம் Savukku Media நேயர்களே. இன்றைய தேர்தல் திருவிழாவில் பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை குறித்து பேச இருக்கிறோம். பாருங்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், அண்ணாமலை அவர்கள் வந்து அதிமுக 2026 தேர்தலுக்குள் இல்லாமல் போய்விடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இதுக்கு வந்து பலத்த எதிர்ப்பு. எப்பவுமே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அண்ணாமலை ஏதாவது விமர்சனம் வச்சா பெருசாக பேச மாட்டார். கூட இருக்கவங்க பேசுவாங்க, இரண்டாம் கட்ட தலைவர்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்களே வந்து இந்த விஷயத்துல வந்து உணர்ச்சி வசப்பட்டு பேசியிருக்காரு. அதிமுக பற்றி உங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க? இது வந்து அண்ணாமலையோட அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து அண்ணாமலைக்கு வந்து அந்த பல்சை கூட்டியிருக்கா, அதாவது கெயினா இல்லை செட்பேக்கா அண்ணாமலைக்கு?
அண்ணாமலை பற்றி எடப்பாடி பழனிசாமி பேசுனதுக்கு சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு காமெடியான விஷயம் சொல்லிடுறேன். வடிவேலு ஒரு படத்தில் என் தலைவனை பார், அவன் நடையப்பார், உடையப்பார்னு கூட்டு வந்து அந்த ஆரஞ்சு பழத்தோ குருநாதா என்ன குருநாதா எனக்காவது இது அடித்தானுங்க, உனக்கு மாட்டுது மனுஷனே கலந்து அடித்தாங்க.
குருநாதா குருநாதா
அந்த மாதிரி டிடிவியை கூட்டு வந்து என் தலைவன் நடையப்பார் உடையப்பார்னு சொல்லி இப்போ பார்த்தா ஜெயக்குமார் வச்சு செய்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, ஃபெரா ஃபெமா அந்த
ஃபெரா இந்த வெளிநாட்டில் சொத்து சேர்த்தது
அதுக்காக பயந்து போய் பிஜேபி கூட கூட்டணி வச்சுக்கிட்டு இருக்காரு. இவர் டிடிவி வந்து டோக்கன் கொடுத்து மக்களை ஏமாற்றி ஜெயிச்சாருன்னு திட்டினது என்னவோ அண்ணாமலை, திட்டு வாங்குறது டிடிவி.
டிடிவி அங்கே அடிச்சாதான் அங்கே வலிக்கும்.
ஏன்னா ஆமாம், டிடிவி கீழே வரும் அப்படின்னு சொன்னதுனால டிடிவியை வச்சு செய்கிறாரு ஜெயக்குமார். இன்னும் யார் யார் என்னென்ன பண்ண போகிறாங்களோ. என்ன பிரச்சனைனா 2017 அப்புறம் எடப்பாடின்ற நபரே அப்போ தான் எல்லாருமே ரொம்ப கொஞ்சம் பரிச்சயம் ஆகிறார்.
பரிச்சயமாக வர்றார்
அதுக்கப்புறம் அவருக்கு என்ன சிக்கல்னா, அந்த கட்சியை 4 வருஷம் தள்ளணும். அந்த நேரத்தில் தான் இவரை ஓபிஎஸ்ஸை மறுபடியும் உள்ளே திணிக்கிறாங்க. மேலேருந்து
பாஜகவிலேருந்து.
பாஜகலேருந்து திணிக்கிறாங்க. திணிக்கும் போது இவருக்கு என்ன பிரச்சனைனா, சரி 4 வருஷம் ஆட்சியை நடத்தி ஆகணுமே அப்படின்ட்டு அவங்க சொன்ன கண்டிஷனை ஏற்றுக்கிட்டு டிடிவியை வெளியே அனுப்புகிறாங்க. சசிகலாவை வந்து நீக்கிறாங்க. இவரை கொண்டு வந்து நேராக, அதாவது 11 எம்எல்ஏல ஒன்றும் இல்லாமல் போனவரை கூட்டு வந்து நேராக ஒருங்கிணைப்பாளர் துணை முதல்வர்னு கொடுக்குறாங்க. இதில் என்ன பிரச்சனைனா, இவர் வந்து அண்ணாமலை இது ஓபிஎஸ் அவர் கிடைச்ச வாய்ப்புகளை பயன்படுத்திட்டு அதிமுகக்குள்ளே ஏதாவது பிஜேபி சொல்கிறத செய்யணும் அப்படின்ற மாதிரி அவரை கொண்டு வர்றாங்க. ஆனால் அது பார்த்தா அது பெரிய அளவில் இதாகலை. இதே காலகட்டத்தில் எடப்பாடி அதிகமான மாவட்ட செயலாளர்கள், மற்ற இது பொதுக்குழு உறுப்பினர்கள் அப்படி இப்படின்னு ஸ்ட்ராங்காகிடுறாங்க.
பொது உறுப்பினர்கள்
நடுவில் அந்த இது பொதுக்குழுலாம் நடக்குது, இவரை வெளியேற்றுறாங்க, அதெல்லாம் நடக்குது. இவரும் ஊரில் இருக்க எல்லா கோர்ட்லேயும், இந்தியாவில் இருக்க எல்லா கோர்ட்லேயும் போய் பார்த்தாரு, ஒன்றும் நடக்கலை. 2500 பொதுக்குழு உறுப்பினர்கள் எங்கே, 20-30 பொதுக்குழு உறுப்பினர்கள் எங்கே? அப்போ ஓபிஎஸ் கொடுத்த வாய்ப்புகள் எதையுமே அவரால் பயன்படுத்த முடியலை அப்படின்றது தான். அதில் கோபத்தில் பிரதமரே கூட அவரை வந்து ஒதுக்கிட்டார். இதெல்லாம் இவ்வளோ பிரச்சனை நடுவில் டிடிவி மற்றவங்க எல்லாருமே ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. டிடிவி அதாவது 2019 எலெக்ஷனில் திமுக கூட்டணி ஜெயிச்சதுக்கு அதே அளவு அதே 2019லேயே சட்டமன்ற தேர்தல் நடந்திருந்தால் 3-4 சீட்டு கூட ஏடிஎம்கே வந்திருக்காது. அந்த அளவுக்கு 50% 20%ன்னு
18 ஏடிஎம்கே வந்து 18%, இங்கே 50, 51, 52 எடுத்தாங்க.
ஏடிஎம் மட்டும் 18, இவங்க மொத்தம் ஒரு 20%. அப்படி இருக்கும்போது இந்த கேப்பை 2021க்குள்ளே பார்த்தா 75 சீட்டு பக்கத்தில் பக்கத்தில் 4-5% வித்தியாசத்தில் கொண்டு வந்துட்டாங்க. அப்போ இந்த அளவுக்கு கொண்டு வரதுக்கு நகர்த்துறதுக்கெலாம் அவ்வளோ எவ்வளோ ஒர்க் பண்ணணும். இதே இது வந்து வந்து நின்று அந்த இதுவும் வந்து ஏன் மிஸ் ஆகுதுன்னா, டிடிவி தினகரன் வந்து ஒரு 20 இடங்கள்ல அவருடைய அமமுக வாக்குகள் பிரியறதுனால இல்லாட்டி 95 வந்திருப்பாங்க.
ம்.
அவ்வளோ செல்வாக்காக இருந்த டிடிவி இந்த தேர்தலுக்கு பிறகு, இந்த தேர்தலெல்லாம் பிறகு ஒன்றும் இல்லாமல் அப்படியே போயிட்டு லாஸ்ட்டில் இப்போ பாஜக கூட கூட்டணி வைக்கிற அளவுக்கு இருக்கார், போட்டிடுற அளவுக்கு இருக்கார்.
தாமரை சின்னத்தில் போட்டிடுறாரு. அவர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் அதுக்கு முன்னாடி சொன்னார், அதை கட்டி கிணத்துல குடிச்சாலும் கொடுப்பேன், பாஜக கூட போட்டி.
கள்ளக்கட்டி பாஜக கூட கூட்டணி வைக்க மாட்டாங்க. இன்றைக்கி அவர் இப்படி இருக்கார். இப்படிப்பட்ட டிடிவி அதிமுக என்ற கட்சியே இல்லாமல் போகும், டிடிவி தலைமை கீழே, அதாவது அதிமுக கட்சியே இல்லாமல் போகும்னு சொல்லியிருந்தா கூட சரி போட்டுன்னு விட்டுருப்பாங்க. டிடிவி தலைமை கீழே அதிமுகவினர் எல்லாம் ஒன்றிணைவாங்க அப்படின்னு சொன்னதுனால கடுமையான கோபம். இது நடைமுறை சாத்தியமானா அண்ணாமலை பேசுறதெல்லாம் சீரியஸாக எடுத்துக்கூடாதுன்றது தான் மேட்ரு. ஏன்னா நீங்கள் எல்லா இந்தியாவில் இருக்க எல்லா கோர்ட்லேயும் போயே ஓபிஎஸ்ஸால் ஒன்றும் பண்ண முடியல. கட்சிக்கு ஒரு பயிலாக இருக்குது.
ம்.
அவைத்தலைவர், பொதுக்குழு கூட்டுறது, பொதுக்குழு கூடி பொதுச் செயலர் தேர்ந்தெடுக்கிறது, அந்த பைலா பிரகாரமாக தான் வந்துட்டாங்க. தேர்தல் சின்னமும் தேர்தல் ஆணையம் கொடுத்துடுச்சு. இல்லாமல் போகணும்.
ஆக்சுவலாக தேர்தல் சின்னம் சம்மந்தமாக வந்து ஒரு விஷயம் பேசணும் சார். அது ஆக்சுவலாக தேர்தல் சின்னம் எப்படி கிடைச்சதுன்னா, கர்நாடகா எலெக்ஷன் நடந்துச்சு தெரியுங்களா? கர்நாடகா எலெக்ஷன் நடக்கும்பொழுது அதிமுக வந்து கர்நாடகாவில் போட்டியிடுறோம் ஒரு விஷயத்த சொன்னாங்கல்ல. அப்போ போட்டியிட சொன்ன காரணம் என்னென்னா, அவங்க சின்னத்தை உறுதி செய்யறதுக்கு தான். அப்போ வந்து ஒரு விஷயம் போயிட்டு இருந்துச்சு, சின்னம் வந்து யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழக்கு போயிட்டு இருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுத்தது வந்து எடப்பாடி பழனிசாமியும் CV Shanmugam அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
பிரில்லியன் மூமெண்ட்டு. ஏன்னா மூவ் அது ஏன்னா அப்போ கூட இருந்தாங்க, அப்படியே அந்த வாங்கிட்டு அதை அப்படியே உறுதிப்படுத்திட்டாங்க.
அது செம மூமெண்ட் சார். அது இன்னும் உறுதிப்படுத்திட்டு உங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிட்டாங்க பாஜகவுக்கு.
இன்னொரு விஷயம் என்னென்னா, ஷிண்டே, அஜித் பவார் 2 வழக்குலையுமே பார்த்தா அதிக எம்பி எம்எல்ஏக்கள் யார் வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு தான் கட்சி கொடி, சின்னம், கட்சி எல்லாமே. இவர் வந்து எந்த அளவுக்கு நம்ம இவர் உத்தவ் தாக்கரே சொந்த கட்சி. இப்போ எப்படி கலைஞர் கூட டிஎம்கேலேருந்து அண்ணா வழி வந்தவர்.
வேற யாரு கட்சியோ அது அண்ணாவோட கட்சி அது.
ஆனால் பால் தாக்கரே வந்து அவரே உருவாக்கின கட்சி. அந்த கட்சி வந்து அடுத்த அடுத்த இதில் வந்து இவர் மகன் வராரு. அந்த கட்சியிலேருந்து யாரோ புதுசாக வந்தவர் ஏன்னா வெளியே எடுத்துகிட்டு போனால் அது எப்படி இருக்கும்? அது அந்த கட்சியே இப்போ அவருக்கு இல்லாமல் போச்சு. ஷிண்டே கையில் போயிடுச்சு அந்த கட்சியை. இந்த நிலமையில இவ்வளோ இருக்கும் பொழுது இங்கே ஏடிஎம்கே அதிக எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் வச்சுருக்காங்க. அந்த அடிப்படையிலேயே பார்த்தா ஏடிஎம்கே தான் சின்னம் கொடி எல்லாமே அது உறுதியும் ஆயிடுச்சு. அப்புறம் எங்கே இல்லாமல் போகும்? அண்ணாமலை நினச்சா அண்ணாமலை தேர்தல் ஆணையர், தேர்தல் ஆணையர் நினச்சாலே பண்ண முடியாது.
இல்ல, மற்ற மாநிலங்கள்ல வந்து மற்ற கட்சிகளை வந்து பண்றாங்கல்ல, ஏஜென்சி மூலமா பண்றதா குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்க, என்ன வேணால் பண்ணுங்கன்றேன். ஆனால் கட்சியை ரெண்டாக உடைக்கணும். உடச்சி அந்த கட்சி போட்டி இது பண்ணி சின்னம் எல்லாம் இது பண்ணி அந்த உடஞ்ச ஒரு பெரிய பார்ட்டு டிடிவி தலைமை கீழே வந்து டிடிவி போய் தேர்தல் ஆணையத்துக்கு இது பண்ணி என்கிட்ட கிட்டத்தட்ட 65 எம்எல்ஏல 40-45 எம்எல்ஏக்கள் என்கிட்ட இருக்கிறாங்க அப்படின்னு. ஒருவேளை இவங்க ஒரு 10 எம்பி ஜெயிக்கிறாங்க வச்சுங்க, அதில் ஒரு 6 எம்பி 7 எம்பி டிடிவி கீழே இணைஞ்சிட்டாங்க அப்படின்னா ஓகே, இவர் தான் அதிமுக, டிடிவி தான் பொதுச் செயலாளர்னு சொல்லலாம். அந்த மாதிரி எதாவது ஏற்பாடு பண்ணியிருக்காரா? இதை நான் சொல்வதற்கு அதனால் இது சாத்தியமில்லாத ஒன்று. அவர் அண்ணாமலை ஆசைக்கு பேசுகிறாரு. பேசுனதில் இவர் அதில் தான் கடுமையாக கோபமாயிட்டார். தம்பி, நாங்கள் ஒரு மாதிரியானவங்க, பார்த்து பேசு. நீ வந்து ஒரு கவுன்சிலரு, ஒரு எம்எல்ஏ இது கூட ஜெயிக்காத ஒரு அனுபவம் இல்லாத ஆள், எனக்கு என்னென்னு எல்லாத்தையும் பேசிகிட்டு இருக்காது அப்படின்ற மாதிரி போட்டு கடுமையாக பண்ணிட்டார். இதில் என்ன பார்க்கணும் அப்படின்னு பார்த்தா, அண்ணாமலை ஒருவேளை கோவையில் அவர் கிடைக்கிற அனுபவங்கள் இதனால ஆத்திரமாயிட்டாரா தெரில. வழக்கமாக உணர்ச்சி வசப்படுவார், எல்லாம் பண்ணுவார். இந்த ஒரு வாரமாக கடுமையாக உணர்ச்சி வசப்படுறாரு. ஒருவேளை பிரதமர் அந்த ரோட் ஷோவில் கூட்டங்கள் ஏதாவது கம்மியாகி அதில் ஏதாவது ப்ரெஷர் வந்திருக்குமோ, கோவையில் ஒர்க்கில் பிரச்சனையா என்னன்னு தெரியல.
ப்ரெஷர் போயிருக்கலாம் அவரு.
இஷ்டத்துக்கு கோவப்படுறாரு, இஷ்டத்துக்கு பேசுகிறாரு. பத்திரிகையாளர்கள்ட்ட ஒண்டி கொண்டி வர்றியான்ற லெவலுக்கு பேசிக்கிட்டு இருக்காரு. நடுவில் வானதி தலையிட்டு எதாவது பண்ணலான்னு பார்த்தாங்க, நான் பார்த்துக்கிறேன், இவங்களை நான் பார்த்துக்கிறேன்ற மாதிரி நீங்கள் இருங்க அப்படின்ற அளவுக்கு போகிறாரு. வாக்குவாதம் இஷ்டத்துக்கு போகுது. அது எந்த அளவுக்கு போகுதுன்னா, பத்திரிகையில் உள்ள உள் விவகாரங்கள்லாம், அதாவது என்ன கேள்வி அதுக்கு என்ன பதிலுன்றதை தாண்டி ஒரு பத்திரிகையில் என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு பேசிக்கிட்டு இருக்காரு. அப்புறம் அன்புமணி ராமதாஸ் ஊழல் பற்றி பேசுகிறீங்க, அன்புமணி ராமதாஸ் மேலேயும் வழக்கு இது மாதிரிலாம் இருக்கேன்னு கேட்டால், இல்லை அது வந்து நீங்கள் வேணால் நீங்கள் பண்ணுங்கள், நீங்கள் எடுத்து எழுதுங்க அப்படின்றாரு.
ம். ம்.
உளவுத்துறை அதிகாரி உளவுத்துறை என்னை கண்காணிக்கிறது அதெல்லாம் பேசுகிறாரு. எல்லாம் ஓகே. அந்த போலி பாஸ்போர்ட் விவகாரத்தில் இவர் போய் கவர்னர்கிட்ட மனு கொடுத்தாரு, இன்னும் 2-3 விவகாரம் பண்ணார்ல, அந்த விவகாரத்தில் அந்த உளவுத்துறை அதிகாரி தானே இப்போ ஏடிஜிபியாக இருந்தார், உளவுத்துறை அதிகாரியாக இருந்தார், போலி பாஸ்போர்ட் இதில் சம்மந்தப்பட்டவர் தானே, அவர் மேலே தானே புகார் கொடுத்தாரு.
ஆமா. ஆமா.
அதுக்கப்புறம் அந்த விவகாரத்தை ஏன் பெருசாகலை?
இல்ல, அவர் வந்து ஒரு தடவை முதல் தடவை வந்து பேசுறாரு. அதன் பிறகு வந்து பேசுறதே இல்லை அவர்.
அதுதான் சொல்கிறேன். மொதல் தடவை பேசுகிறாரு, ரெண்டாவது தடவை என்ன பண்ணுறாரு, கவர்னர்கிட்ட போய் கொடுக்க சொல்கிறாங்க, கவர்னர்கிட்ட போய் கொடுக்குறாரு. இது எல்லாம் பண்ணாலும் அதுக்கப்புறம் அந்த விஷயத்தை அவர் பெருசாக எடுக்கவே இல்லை. அப்போ அது என்ன அர்த்தம்? இந்த பிரச்சனையை பெருசாக தானே உங்களுக்கு அதுக்கான தீர்வு கிடைக்கும்.
அரசியல் ஆதாயம் கிடைக்கும்.
பல விஷயங்கள் நான் அவர் சொல்கிறாரு, எல்லா விஷயத்தையுமே அண்ணாமலை பண்ணலான்னு எப்படி நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
நீங்களும் பண்ண வேண்டியதானே பத்திரிக்கையாரங்கன்றாரு. பத்திரிக்கையாரங்க என்ன பண்ணுறாங்கன்னு அவங்க தீர்மானிச்சுக்குவாங்க. ஆனால் நீங்கள் ஒரு அரசியல் தலைவராக இந்த போலி பாஸ்போர்ட் விவகாரம், மணல் விவகாரம், சமீபத்தில் இது இந்த ஜாஃபர் சாதிக் மேட்ரு, போதை இது, இன்னும் பல்வேறு அமைச்சருடைய பல்வேறு விஷயங்கள் எல்லாத்தையும் லைட்டாக அப்படி தொட்டுட்டு போகிறது.
போதைக்கிறது.
மணல் மேட்ரு தொடவே இல்லை, அந்த டாஸ்மார்க் இது, செந்தில் பாலாஜி இது தொடவே இல்லை. இந்த மாதிரி எதையுமே தொடாமல் சும்மா மேலுக்கு டிஎம்கே ஃபைல்ஸ் 2, 3லாம் என்ன ஆச்சு, அதில் உள் விவகாரம் என்ன, என்ன கொண்டு போய் நீ கவர்னர்கிட்ட கொடுத்தீங்க, அது என்ன பேசுகிறீங்க, எதையுமே பேசுறது கிடையாது. சும்மா போகிற போக்கில் அப்பப்போ பேசிவிட்டு அதுக்கப்புறம் கேள்வி கேட்டால் நான் வந்து அதை பண்ணேன் இதை பண்ணேன். எதை பண்ணீங்க? உங்களுக்கு லட்டு மாதிரி டிஎம்கேக்கு எதிரான பல விஷயங்கள் கிடைச்சிது. ஒரு கட்சியாக ஆர்கனைஸ் பண்ணி ஆர்ப்பாட்டம் போராட்டம் அந்த மாதிரி ஒரு அக்ரெசிவான தலைவராக பண்ணல. மீடியாக்களில் முறைக்கிறது சண்டை போடுறதுன்றது வந்து அப்புறம் அந்த சமூக வலைதளங்களில் மட்டும் பதிவு போட்டு போகிறதுன்றது எப்படி சரியாக இருக்கும்? அதுதான் பிரச்சனை.
சார், அது கோயம்புத்தூர்ல வந்து ராகுல் காந்தி வந்திருக்காரு. மிகப்பெரிய கூட்டம், எழுச்சியா இருந்துச்சு. இது எதாவது மாறுமா? மாறுதல் தருமா அந்த ஏற்கனவே இருந்த நம்ம பேசுனதுல?
ராகுல் காந்தி வர்றதுனால மாறுதல் வரும்னா இந்தியா கூட்டணி ஆட்சி பிடிச்சிடணும்.
ம்.
அது அவர் வந்து ஸ்வீட் வாங்கி கொடுத்தாரு, அது வேணால் ஒரு பெரிய மாறுதல். போன தடவை இந்த தடவை மாறுதல் என்னென்னா என் சகோதரன் அப்படின்ட்டு, ஏன்னா யாரையுமே இந்தியாவில் தலைவர்களை சகோதரன் சொன்னதில்லை அப்படின்ட்டு ரோடெல்லாம் கிராஸ் பண்ணி போய் ஸ்வீட்லாம் வாங்கி கொண்டு கொடுத்தாரு.
ம். ம். ம்.
ஏன் சகோதரன் அப்படின்னு சொல்கிறாருன்னு பார்த்தா யாருமே இவரை பிரதமர் வேட்பாளர் இந்தியாவில் சொன்னதில்லை, இவரை தவிர, ஸ்டாலினை தவிர.
ம். ம்.
அதனால் அந்த பாசத்தில் ஸ்வீட்லாம் வாங்கி கொடுத்தாருன்னு நினைக்கிறேன். பேசியிருக்காரு, வழக்கமாக பேசுறது பேசியிருக்காரு. இவரும் அதே இதில் அதே மாதிரி ஸ்டாலினும் பேசியிருக்காரு. ஆனால் பெருசாக ஒன்றும் அந்த நல்ல கூட்டம் எல்லாம் இது அதெல்லாம்
அது வந்து தேர்தலில் வந்து தாக்கத்தை ஏற்படுத்தாது, வாக்குகளாக மாறாது.
வாக்குகளாக மாறுமா அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் கஷ்டம்தான். நான் இப்போ வரைக்கும் நிலமை அப்படி தான் இருக்குது.
சீமான் அவர்கள் வந்து ஒரு கருத்து சொல்லிருக்காரு பார்த்தீங்களா சார்? இந்த 500 கோடிக்கு சிசிடிவி கேமரா வைப்பேன், காவலர்களே இருக்க மாட்டாங்க, நான் வந்து வேற மாதிரி நவீனத்துவப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லிருக்காரு.
அவர் இந்த பிரச்சாரத்தில் எப்போவுமே ஒரு அக்ரெசிவாக இருக்கும், சப்ஜெக்ட் இருக்கும். இந்த தடவை பாட்டு பாடுறாரு, திருக்குறள் சொல்கிறாரு, வேறு வேறு விஷயங்கள் பேசுகிறாரு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி 500 கோடியில் சிசிடிவி வைப்பேன், அது பார்த்தா போலீஸே இருக்க மாட்டாங்க, இத்தனை கிலோமீட்டர் தான் போகணும், அது இதுன்னு சொல்கிறாரு. அவர் வழக்கமாக சொல்லுவார்ல, போலீஸே இருக்காது, 3 அடியில் ஒரு போலீஸ் இருப்பான், கூட்டத்தில் யாராவது பண்ணிங்கன்னா அந்த 3 அடி போலீஸ் வந்து உங்களை பிடிப்பாங்க, அதுக்கப்புறம் இன்னொரு போலீஸ் வரும், அந்த மாதிரி வழக்கமாக பேசுகிற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்காரு.
ம்.
அவருக்கே என்ன ஒரு நம்பிக்கை இருக்கா என்னன்னு தெரில. தம்பிமார்கள் எல்லாம் நம்பிக்கையோடு செயல்படுறாங்க. இன்னும் சில பேர் பெண் வேட்பாளர்கள்லாம் பேசுகிறதெல்லாம் பார்த்தா அப்படியே தலை சுற்றுது. ஆட்சியே நாங்கள் வந்து பிடிச்சிருவோம் அப்படின்றாங்க. எப்படி தமிழ்நாட்டில் இவங்க போட்டி போட்டு எப்படி ஆட்சி பிடிக்க முடியும்?
நாடாளுமன்ற தேர்தலில் எப்படி ஆட்சி பிடிக்க முடியும்?
ஆட்சி பிடிக்க முடியும் என்னன்னு தெரியல. அவங்க இந்த கோவை வேட்பாளர் தான் நினைக்கிறேன். இந்த தடவை நாங்கள் தான் வெல்வோம், ஆட்சியை பிடிப்போம் அப்படின்றாங்க. அதனால் போட்டி போடுறதுல கில்லாடியாக இருக்காங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் போட்டு ஒரு பாட்டு.
சார், இந்த 2024 தேர்தலில் வந்து முக்கியமான வேட்பாளராக அறியப்படுவர் வந்து விஜயகாந்த் அவர்களின் மகன் பிரபாகரன் அவர்கள் போட்டியிடுகிறார்.
விருதுநகர்.
விருதுநகரில் போட்டியிடுறாரு. ரீசெண்டாக வந்து அவங்க தம்பி பிரச்சாரம் பண்ணாரு, அழுதுருக்காரு. ஸோ அந்த மாதிரியான ஒரு ட்ரெண்ட்லாம் எடுபடுதா மக்களிடையே? அந்த அனுதாபம் இருக்குமா? இருக்கா இன்னுமே?
விஜயகாந்துடைய சொந்த ஊர். நான் ஏற்கனவே சொன்னேன், அங்கே வந்து வேட்பாளர் மேலே கடுமையான கோபம் இருக்குது.
ம்.
மாணிக் தாக்கூர் மேலே. காங்கிரஸ் கட்சி வேறு, திமுக அந்த அளவுக்கு அங்கே ஒர்க் பண்ணுறது இல்லை.
ம்.
இவர் வந்து இவர் தான் வெயிட்டான வேட்பாளர் நிற்கிறாரு.
ம்.
அதிமுக செல்வாக்கு இருக்குது. அதனால் ஊர் ஊராக கூட்டிகிட்டு ராஜேந்திர பாலாஜி மற்றவங்களாம் கூட்டிகிட்டு சுற்றுறாங்க.
ம்.
இந்த கேப்பில் நான் ஏற்கனவே சொன்னது சென்டிமெண்ட்டாக டச் பண்ணாங்கன்னா கொஞ்சம் ரீச் ஆகும். ஏன்னா விஜயகாந்துடைய சொந்த ஊர்.
ம்.
இப்போ தான் அவர் மறைந்து இன்னும் ஒரு வருஷம் ஒரு 3-4 மாதம் கூட 100 நாள் கடந்திருக்கு. இந்த நிலமையில அவருடைய நினைவுகள் மற்ற விஷயங்கள் பேசினா ஜனங்க இதாவாங்க. அதே மாதிரி அவர் பேசின உடனே தம்பி பேசினோன்னா எங்கள் அப்பா மாதிரியே இருப்பார் அண்ணன், அவருக்கு ஓட்டு போடுங்க அப்படின்லாம் பேசும்போது ஜனங்க அப்படியே அங்கங்கே பெண்கள்லாம் அழுதாங்க.
ம். ம். ம்.
இந்த மாதிரி அங்கங்கே கொண்டு போனாலே அது வந்து ஒரு பெரிய ரீச்சாக இருக்கும்.
அது விருதுநகரில் ம்.
அவர் விஜய் பிரபாகரனுக்கு வெற்றிக்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
விருதுநகரில் வந்து ஆக்சுவலாக அங்கே மாணிக் தாகரோட மாணிக் தாகூர் கூட எனக்கு தெரிஞ்சு 3வது இடத்துக்கு தான் வருவாராம். ஏன்னா ராதிகா அவர்களுக்கு வந்து ஒரு அந்த நாடார் கட்சி சரத்குமார்
ஏன் ஹெல்மெட் போடாமல் பைக்கில் ஏற்றிட்டு போகிறதுக்கா?
தெரியல.
நேற்று பிரச்சாரம் போயிருக்காரு, ஹெல்மெட் போடல, வண்டியில் நம்பர் பிளேட்டில் எனக்கு என்னன்னு போகிறாரு.
ஹெல்மெட் போடலையா?
இதெல்லாம் தேர்தல் கமிஷனோ போலீஸோ வழக்கு பதிவுலாம் செய்வாங்களான்னு தெரில.
ம்.
அதில் ராதிகா பேசுகிறாங்க, நீங்கள்லாம் நிற்கிறீங்க, உங்களுக்கு பிரதமர் யார்?
ம்.
எதுவுமே சொல்லாமல் நீங்கள் என்ன திட்டத்தை வச்சு இது பண்ண முடியும்? எதுக்கு நீங்களாம் கட்சி நடத்துகிறீங்கன்னு.
ம். ம்.
இவங்க வீட்டுக்காரன் போன மாதம் வரையும் கட்சி நடத்தியிருந்தார்.
ம்.
இப்போ தான் கொண்டு போய் அந்த கட்சியை அங்கே அடமானம் வச்சார். இல்லை விற்றுட்டாருல்ல, மொத்தமாக கொடுத்துட்டாரு.
ம்.
அப்படி இருக்கும்போது இவங்க மற்ற கட்சியெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, கொஞ்சம் அப்படி திரும்பிலாம் பார்க்க மாட்டேங்கிறாங்க.
ம்.
அதனால் ராதிகா முந்துறதுலாம் வந்து அதெல்லாம் இப்படிலாம் பார்த்துலாம் பெருசாக பண்ண மாட்டாங்க, அந்த அளவுக்குலாம் வராது. மாணிக் தாக்கூர் திமுக ஓட்டு இருக்குது, காங்கிரஸ் ஓட்டு இருக்குது. அதனால் ரெண்டாவது இடம் இல்லை ஃபஸ்ட்டு, ரெண்டும் இழுபறி தான். எப்படின்றது போக போக தான் தெரியும். விட்டமின் சி வேறு இருக்குதுல்ல.
ஆமாம், அது கடைசி கட்டத்துலலாம் வந்து முக்கிய பங்காற்றும்.
ஆமாம். இந்த நேரத்தில் தான் தென் சென்னையில் பாவம் அழகான எம்பி ரொம்ப வருத்தப்பட்டிருக்காங்க. இந்த பேராயரை பார்க்க போனாங்க.
ம்.
அந்த வீடியோ சமூக வலைதளத்தில் பெருசாக இதாகுது. எனக்கு என்ன வருத்தம்னா,
ம்.
என்ன ஒரு 4.5 அடி 4.75 5 அடிக்குள்ளே இருக்கிற அண்ணாதுரை, அவர் பார்த்தா பெரிய அழகன்லாம் கிடையாது. ஆனால் தமிழ் மக்கள் நெஞ்சங்களை கொள்ளை கொண்டு பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
இன்னும் நம்ம உட்காந்து பேசிட்டு இருக்கோம் சார் அண்ணாவை பத்தி.
அன்பால் அரவணைத்த அண்ணா, உலகத்திலேயே அதிக அளவு இறுதி ஊர்வலத்தில் பொதுமக்கள் கூடுனதுன்னா அண்ணா அவர்களுக்கு தான். இவர்களால் கடுமையாக விமர்சிக்கப்பட்ட பெருந்தலைவர் காமராஜர், பெரிய ஆணழகன் இல்லை, அவர் எளிமையானவர்.
காமரா எளிமையான, ஆமா.
அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நடத்தை தான் அழகு அப்படின்னு. ஆனால் திமுகவில் இது காலம் மாற மாற எல்லாம் மாறி போயிட்டாங்கன்றாங்கல்ல. இவங்க செல்வந்தர் மேட்டுக்குடி, இவங்களுக்குள்ளே பேசிக்கிற பேச்சு பார்த்தா தயாநிதி மாறன், மா சுப்பிரமணியம், சேகர் பாபு, தமிழச்சி தங்கப்பாண்டியன், மேயர் பிரியா. அவங்க மேயர் ஆனதுலேருந்து ரொம்ப முன்னேற்றம் தெரியுது.
ம்.
ஹேர் ஸ்டைல் எல்லாமே மாற்றிட்டாங்க.
ம்.
ஏன் இதை சொல்கிறேன்னு நான் அப்புறம் சொல்கிறேன். இவங்க எல்லாம் பேராயரை பார்க்க உட்காந்துருக்காங்க. வரும்போது இவங்க நம்ம மறுபடியும் காலில் கட்டு, அந்த டாக்டர் பார்த்துருப்பாரு, என்ன அந்த மாதிரி பண்ணுறீங்க, அந்த பேரை கெடுத்துறீங்க போல் அப்படின்ட்டு மறுபடியும் கட்டை போட்டு அப்படின்னு நிற்கிறாங்க.
ம்.
கொஞ்சம் கேமரா இருக்குன்னு பார்த்து இது பண்ணக்கூடாதா, கொண்டையை மறைக்க மறந்துட்டீங்களேன்ற மாதிரி தயாநிதி மாறன் வந்தோடனே மம்தாக்கு அடுத்தது நடிப்பில் நீங்கள் தாங்க பெரிய ஆளுன்றாப்புல.
<laughs>
மம்தா தலையில் இது பண்ணிட்டு படுத்துக்கிருந்தாங்கல்ல, அதுக்கப்புறம் நீங்கள் தான் நடிப்பில் பெரிய ஆளுன்னு கட்டை பார்த்து சொல்கிறாப்புல. ஏய் என்னப்பா நீங்கள் அப்படி இப்படின்றாங்க.
ம்.
ஐயோ கேமரா இருக்குதா அப்படி இப்படின்றாரு.
ம்.
இதுக்கு பிறகு அப்படியே பேசிகிட்டு இருக்கும்போது மா சுப்பிரமணியம், உங்கள் எம்பி ரொம்ப கருக்காமல் பார்த்துக்கிறீங்க போல அப்படின்னு அவர்.
ம்.
இவங்களுக்கு மக்கள் பணிக்காக 5 வருஷம் கொடுத்தா நல்லா ஜாலியாக இருந்துட்டு சகல சௌபாகியத்தில் இருந்துட்டு இந்த 10 நாள் வெயிலில் இது பண்ணுறது கருத்து போதும். இவங்க சிந்தனை எப்படி போகுது தெரியுதா? உடனே அந்த அம்மா சொல்கிறாங்க, அதெல்லாம் இல்லை நான் கருத்து போயிட்டேன் பாருங்க அப்படின்னு அவங்க காமிக்கிறாங்க.
ம்.
உடனே எப்படி வெள்ளையாகுதுன்னு சொல்லிட்டு பிரியா கிட்ட டிப்ஸு கேட்குறாங்க, என்ன பண்ணலாம் ஸ்கின்னு எப்படி இது மாறுறதுக்கு.
ம்.
ஏன்னா லேட்டஸ்ட்டாக அவங்க தானே அதிகமாக அழகு நிலையெல்லாம் போயிட்டு வராங்க போல், அதனால் இவங்க அவங்கள்ட்ட கேட்குறாங்க. என்ன விஷயம்னா, இந்த மாதிரி சிந்தனை இருக்கிறவர்கள் எப்படி மக்கள் பணியில் வந்து வெயில் மழை பாராமல் இறங்கி பண்ணுவாங்க?
ம்.
சேறு சகதியை பார்த்தா அவங்களுக்கு கோபம் வரும்ல, ஐயோ காலில் பட்டுச்சுன்னா இன்ஃபெக்ஷன் ஆகிடும் அப்படி இப்படின்னு.
ம்.
அப்போ மழை வெள்ளம் எது வந்தாலும் எனக்கு என்ன இருக்குது, எப்படி இருந்தாலும் உதயசூரியன் ஓட்டு போட்டுற போகிறாங்க, அந்த எண்ணம். இந்த மாதிரி உடல் கலரை பார்த்துக்கிட்டு கருத்து போகாமல் இருக்கணும், இந்த மாதிரிலாம் ஒரு சிந்தனை இருக்கிறவங்க தலைவர்களுக்கான இது கிடையாது. அதுக்கு தானே அண்ணாதுரையும் காமராஜரையும் சொல்கிறேன். ஏன் கலைஞர் சுத்தாத இது கிடையாது. அவர் அந்த காலத்துலலாம் இந்த மாதிரிலாம் கிடையாது. ஒரு ஜீப் எடுத்துக்கிட்டு ஊர் ஊராக போய் பிரச்சாரம் பண்ணணும்.
டீ குடிச்சிட்டு கட்சி நடத்துவாங்க சார்.
டீ குடிச்சிட்டு கிடைக்கிற இடத்துல சாப்பிட்டுக்கிட்டு, இயற்கை உபாதைக்கே நீங்கள் எந்த வண்டியெலாம் கிடையாது, சாதா வண்டி தான். எங்கேயாவது வயக்காட்டில் போயிட்டு போக வேண்டிதான் பிரச்சாரம் பண்ணும்போது. இப்போ அந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்டு வந்த தலைவர்கள், பார்த்த இயக்கம் திராவிட இயக்கம், கொள்கை ஒன்றே முக்கியம் அப்படின்றதெல்லாம் சொல்லி வந்த இயக்கத்தில் இன்றைக்கி கலரு, ஸ்கின் டோனு இதெல்லாம் பார்க்குற நிலமையில இருக்குது.
அழகு. ம்.
இந்த மாதிரி கோமான்கள் சீமான்கள் எம்பிக்களாக இருந்து நம்மை வழி நடத்துகிறார்கள் அப்படின்ற ஒரு வேதனையான ஒரு விஷயம்தான்.
சார், நம்ம தொடர்ந்து இந்த தேர்தல் பிரச்சாரத்தை இப்போ பார்த்தீங்கன்னா, எப்பொழுதும் இல்லாத அளவிற்கு மக்கள் வந்து மிக கோபமாக இருக்கிறார்கள் அப்படின்னு தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். எங்கெல்லாம் போகிறாங்களோ அங்கெல்லாம் வந்து இவ்வளோ நாள் என்ன பண்ணீங்க, என்ன செஞ்சீங்க, ஏன் வரல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மத்தியில் ஆளும் கட்சியாக இருந்தாலும் மாநிலத்தில் ஆளும் கட்சியாக இருந்தாலும் மக்கள் வந்து மிக தைரியமான கேட்குறாங்க. ஏன்னா இதுதான் அவங்களுக்கான நேரம், இப்போ தான் கேட்க முடியும், அவங்களால எதுவும் பண்ண முடியாது. அதே போல் ஒரு பெண் வந்து ஜிஎஸ்டி பற்றி கேட்டு பாஜகவினர் வந்து மிரட்டியிருக்காங்க அந்த பெண்ணை.
அந்த வீடியோ வெளியாகி வைரல் ஆகுது.
ம்.
ஜிஎஸ்டி பற்றி கேட்டோம்னா மிரட்டல, அடிக்கிறாங்க, அடிக்க போகிறாங்க.
ம்.
அந்த அம்மா வீடியோ இருக்கிறனால தப்பிக்கிறாங்க, அந்த அளவுக்கு இது பண்ணுறாங்க.
ம்.
அதே மாதிரி ஆற்று பாலத்துலேயும் ஏதோ பிரச்சனை ஆகி நைட்டு அந்த 10:30 மணிக்கு மேலே பிரச்சாரம் பண்ணி அது ஒரு பிரச்சனையாகி அடிதடி ஆகி அதுலேயும் இதெல்லாம் என்னன்னு பார்த்தா சகிப்புத்தன்மை இல்லை. கிட்டத்தட்ட வட மாநிலத்தை அந்த ஸ்டைலில் கொண்டு வந்து பண்ணுறாங்க அப்படின்றது. இதெல்லாம் எங்கே கொண்டு போய் முடியுமோ தெரில. இதையும் வந்து நாங்கள் அப்படி கிடையாது இப்படி கிடையாதுன்னு அண்ணாமலை வந்து சப்பக்கட்டு கட்டுறாரு. இதில் என்னென்னா தேர்தல் பிரச்சாரம் வந்து நாளுக்கு நாள் ரொம்ப விகரசாக போய்கிட்டு இருக்குது. ஜனங்க அங்கே கேள்வி கேட்க தான் செய்கிறாங்க, எல்லாரையும் கேட்குறாங்க.
ம்.
டிஎம்கே ஏடிஎம்கே எல்லாரையும் தான் கேட்குறாங்க. பதில் சொல்கிறவங்க பதில் சொல்கிறாங்க, தப்பிச்சு ஓடுறவங்க தப்பிச்சு ஓடுறாங்க. இப்போ துரைமுருகன் ஒரு 7-8 காரோட மகனுக்கு பிரச்சாரம் பண்ண வந்தார். ஜனங்க மறித்து திரும்பி போகணுன்னா வேறு வழி இல்லாமல் திரும்பி போனார். எவ்வளோ பெரிய அவமானம்.
ஆமா.
இவங்க நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க எல்லாமே நம்ம ஈஸியாக பண்ணி முடிச்சிடலான்னு, ஆனால் வேறு லெவலில் போய்கிட்டு இருக்குது. அப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாருமே ஒரு பக்கம் வந்துக்கிட்டு இருக்குது. தேர்தல் பிரச்சாரமும் வந்து இப்போ நம்ம பேசுனதை இப்போ எல்லாருமே கொஞ்சம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
சாதாரணமாக 10 தொகுதின்றது அதிமுக கெட்டி அப்படின்னு சொன்னதை இன்றைக்கி பலரும் அதை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
இப்போ யாரும் 39க்கு 0ன்னு பேசுறதில்லை. அதனால் தேர்தல் பிரச்சாரம் சூடு பிடிச்சி போய்கிட்டு இருக்குது. இந்த ஹவாலா மேட்டரில் பார்த்தீங்கன்னா அந்த ஆளை பிடிச்சாங்கல்ல, அந்த விவகாரத்தில் இடி கொஞ்சம் ஸ்பீடப் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
ம். ம்.
அந்த அரசியல்வாதிகள் யாருன்னு டீட்டெயில் எடுத்துகிட்டு அவங்கள விசாரணை கூப்பிட்றது மற்றெல்லாம் போகும். இது கொஞ்சம் சிவியராக போகும்னு நினைக்கிறேன்.
அதே மாதிரி இன்றைக்கி இடி ஒரு அறிக்கை விட்ருக்காங்க.
ஜாஃபர்
ஜாஃபர் சாதிக் விவகாரத்தில் முதலீடுகள் எவ்வளோ வந்திருக்குது, எங்கெங்கே முதலீடு பண்ணால் அரசியல் ரீதியாக, சினிமாவுக்கு இதெல்லாம், இதில் சம்மந்தப்பட்ட பெரிய மனிதர்கள், அரசியல்வாதிகள், இந்தி தமிழ் திரையுலக பிரமுகர்கள், இவங்க எல்லாரையுமே வந்து விசாரணை வளையத்துக்குள்ளே நாங்கள் வச்சுருக்கோம், கண்காணிக்கிறோம், கூப்பிடுவோம்னு என்சிபியும் சொல்லியிருக்கோம். அதனால் இந்த தேர்தல் முடியறதுக்குள்ளேயே இந்த ஒரு வாரம் 10 நாளுக்குள்ளேயே ஏதாவது ஒரு பெரிய மாற்றம் நடக்கலாம்,
சார் சொன்னார்ல, ஏதாவது முக்கிய புள்ளிகள் வந்து சம்மன் பண்ணலாம், இல்லை கைது செய்யப்படலாம்னு சொன்னார்.
செய்ய நடக்க. ஆனால் இன்றைக்கி வர இடி உடைய அந்த ஸ்டேட்மெண்ட்லாம் பார்க்கும்போது அப்படி தான் தெரியுது. அதனால் பார்ப்போம். நாளைக்கு நம்ம பேசும்போது கூட ஏதாவது நடந்திருக்கலாம்.
இந்த தேர்தல் பிரச்சாரங்கள் எப்படி சார் போகுது? யார் பக்கம் வந்து காற்று அதிகமாக வீசுது?
பிரச்சாரம் இவங்க ஆரம்பித்த வேகத்தை சொன்னோம்ல, அது அந்த வேகம் குறைஞ்சிச்சு. இப்போ எங்கேயும் மகளிர் உரிமை தொகை பற்றி அதிகம் பேசுறதில்ல, அந்த இலவச பஸ் பேருந்து பற்றியும் பேசுறதில்ல.
ம்.
ஆனால் ஒன்றை மட்டும் எப்போவுமே பண்ணிகிட்ருக்காரு, இந்த செங்கல் காட்டுறதையும், வாழப்பாடி இது எடப்பாடியை திட்டுறதையும், அந்த ஃபோட்டோ காட்டு எடப்பாடி தவழ்ந்தபாடின்னு திட்டுறதையும் இவர் விடுறதே இல்லை. இவர் உதயநிதி அது தனியாக அது பண்ணிக்கிட்டே தான் இருக்கார். இன்னும் அவர் போய் ரீச் ஆகலைன்னு நினைக்கிறேன். அதனால் தேர்தல் முடிகிற வரைக்கும் அவர் அப்படி தான் போவார்னு நினைக்கிறேன். மற்றவங்க பேச்சில் அந்தளவுக்கு பெருசாக சொரத்தை இல்லை. இவர் வந்து ஏன் பிஜேபி எதிர்க்கலைன்னு கேட்குறாரு. இங்கே வந்து திமுகவை எதிர்த்தால்தான் ஓட்டுன்னு நல்லா தெரியும் ஏடிஎம்கே ஆட்களுக்கும். 3 வருஷம் ஆட்சி பண்ணியிருக்கீங்க, உங்களை எதிர்த்தால்தான் மக்கள்கிட்ட உங்களை பற்றி சொன்னால் தான் அந்த ஓட்டு தான் நமக்கு அப்படின்னு தெரியும். அதனால் அது ஓடுது. அந்த கோபமாக என்னமோ தெரில, ஏன் பாஜக எதிர்க்க மாட்டேங்கிறீங்கன்னு இவர் பண்ணுறாரு. அப்படிலாம் சொன்னால் என்ன பண்ணுறது, இவங்க பாஜக எதிர்க்க மாட்டேங்கிறாங்க, இவங்களை பற்றி சொல்லணும்னா சிம்பிளி வேஸ்ட் அப்படின்றாரு. இது செந்தில் வசனம் இல்லை, அது சிம்பிளி வேஸ்ட்.
ஆமாம்,
இன்னும் போகணும், பிரச்சாரம் முடியறதுக்குள்ளே முதல்வர் பல மீம் வார்த்தைகள்லாம் சொல்லுவார்னு நினைக்கிறேன். அச்சாம்பார் அப்பாயின்மெண்ட் ஆர்டர்னு கூட சொல்லுவார்னு நினைக்கிறேன். சரி, பார்ப்போம்.
பார்க்கலாம் சார் எந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது. 16ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. அது வரைக்குமே தேர்தல் பிரச்சாரங்கள் போயிட்டுருக்கும். நம்ம தொடர்ந்து பேசலாம் தேர்தல் திருவிழாவில். ரொம்ப நன்றி.